எல்லாருக்கும் ரேகாவோட இனிய அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? நிம்மதியா இருக்கீங்களா? இதெல்லாம் கஷ்டமான விஷயம். அதனால தான் நான் அடிக்கடிக்கு உங்ககிட்ட நல்லா இருக்கீங்களா, சந்தோஷமா இருக்கீங்களா, நிம்மதியா இருக்கீங்களான்னு கேட்கறது. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை எதையோ நோக்கி ஓடுறோம் இல்லையா, அதுல இதையெல்லாம் தொலைச்சிடுறோம். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு எங்க நிம்மதியான வாழ்க்கை இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல. அதனால தான் அப்பப்போ அது உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். இன்னைக்கு நவீன பித்தன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டால யாருன்னெலாம் தெரியல, ரொம்ப அழகா இருந்துச்சு. ரொம்ப அழகா இருந்துச்சுங்கிறத விட நான் என் பொண்ணுக்கிட்ட சொல்லுவேன், ஐஃபோன் உடஞ்சிருச்சா பரவாயில்ல, உலகத்துல எது வேணாலும் நடந்தா பரவாயில்ல, நீ வந்துரு, நீ உயிரோட இருக்கியா நீ வந்துரு. அந்த மாதிரி எப்போவுமே அது சின்ன வயசுலேருந்து எனக்கு எங்கள் அப்பா எது நடந்தாலும் பரவாயில்ல வீட்டுக்கு வந்துரு, என்ன நடந்தாலும் பரவாயில்ல வீட்டுக்கு வந்துரு, அடுத்ததான் நம்ம பார்த்துக்கலாம், நீ உயிரோட வர்றது தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அதை நான் என் பொண்ணுகிட்ட சொல்லுவேன், பரவாயில்ல இவ்வளோதான் நடந்தது அடுத்தது பார்த்துக்கலாம், அவ்வளோதான் நடந்தது அடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஸோ இந்த கவிதை வந்து எனக்கு அதோட என்ன சொல்றது கனெக்ட் ஆச்சு. அது வந்து பரவாயில்லை அப்படின்னு ஒரு கவிதை நவீன பித்தன் எழுதியிருந்தாரு. என்னன்னா, அடடே உடைந்து விட்டதா பரவாயில்லை, மேகங்கள் உடைந்து உடைந்தால்தானே மழை, விதைகள் உடைந்தால்தானே உயிர், மொட்டுக்கள் உடைந்தால்தானே மலர், பரவாயில்லை சரி செய்து கொள்ளலாம் அப்படின்னு நவீன பித்தனுடைய இந்த கவிதை படித்தேன். ஒன்னொன்னு உடையும் போது தானே ஒரு ஒரு அதிசயங்கள் நமக்குள்ள நடக்குது. ஆஹ் மேகங்கள் ஒன்று சேரும்போது அதை கருமேகம்னு சொல்றோம். அது உடைஞ்ச உடனே அந்த மழை அப்படி கொட்டும்போது இந்த மழை காலத்துல ரொம்ப அழகா மழையை கொண்டாடுறோம். அதே மாதிரிதான் ஒரு விதை போடுறோம், அப்படியே கிடந்தா அதுக்கு மதிப்பு கிடையாது, மரியாதையும் கிடையாது. அது உடைஞ்சு அது முளைச்சு ஒரு விருட்சமா வரும்போது அதை எவ்வளோ பெரிய விஷயமா நம்ம கொண்டாடுறோம். மலர்கள் மொட்டை பூ வாங்குறோம், ஆனா அது மலர்ந்தாதான் அதனுடைய மனமும் குணமும் இல்லையா? அந்த மாதிரிதான் சில நேரங்கள்ல நம்மளும் உடையணும். அப்படியே வளர்ந்துட்டோம், கஷ்டமே தெரியாம இருந்துட்டோம், துக்கங்களே இல்லாம இருந்துட்டோம்னா இந்த வாழ்க்கை அழகானதா இருக்கிறதுக்கு நிச்சயமா வாய்ப்பு இல்லை. அதே சமயத்துல பல நேரங்கள்ல நம்ம உடைஞ்சு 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 அதை புரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து மீண்டு மீண்டும் மீண்டும் நம்ம ஒரு விஸ்வரூபம் எடுப்போம் இல்லையா? அதுதானே வாழ்க்கையில சுவாரஸ்யமானது. அதனால இந்த பரவாயில்லை அப்படிங்கிற கவிதையை படிச்ச உடனே பரவாயில்ல, நேத்து இவ்வளவுதானே நடந்துச்சு, இன்னைக்கு நம்ம முழுசா வந்துட்டோம்ல, இன்னும் பெரிய விஷயங்கள் இருக்குல்ல, இன்னும் பெரிய விஷயங்கள் நம்ம செய்யலாம்ல அப்படின்னு தோணுச்சு. ஸோ நவீன பித்தன் யாருன்னு தெரியாது. ஒரு வேளை இது கவிதையை படிச்சதுக்கு அப்புறம் அல்லது இதை பார்த்ததுக்கு அப்புறம் நீங்களா இருந்தா நீங்க ஒரு ஹாய் மட்டும் போடுங்க. ரொம்ப அழகான ஒரு கவிதையா இருந்தது. பரவாயில்ல கடந்து வந்துடலான்னு ஓஷோ சொல்றது மாதிரி இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே இன்னைக்கு நடந்ததை விட நாளைக்கு பெட்டராக நடக்கும், இன்னைக்கு நடந்ததை விட நாளைக்கு சூப்பராக நடக்கும்னு யாராவது ஒரு ஆறுதல் இருக்குல்ல. இன்னைக்கெல்லாம் மனிதர்கள் நமக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு இல்லை. அதனால் சமூக வலைதளங்கள், சோஷியல் மீடியா நமக்கு நிறைய கவிதைகள் மூலமாக, எழுத்துக்கள் மூலமாக, நிறைய ரீல்ஸ் மூலமாக அவங்களோட ஃபீலிங்ஸை நமக்கு கொடுத்து it's a better day tomorrow அப்படிங்கிற மாதிரி நமக்கு நிறைய பாடங்கள் தராங்க. மனிதர்கள் பேசுவது குறைந்து விட்டது. அதனாலேயே நிறைய குறுஞ்செய்திகள் நமக்கு வந்து விழுது இல்லையா? அனைவருக்கும் ரேகாவின் இனிய வாழ்த்துக்கள். உடைதல் எளிதுதான், அந்த உடைதலிலிருந்து உடனடியாக மீண்டு வாருங்கள், அதுதான் அரிது. அந்த அரிதான விஷயத்தை எளிதான விஷயமா மாத்திக்கிறது உங்க கையில தான் இருக்கு. உடைஞ்சு உடைஞ்சு அழுது அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஞானம் பிறக்கும். அந்த ஞான பித்தர்களா நீங்க இருக்கணும். என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.